Chennai Nehru உள்விளையாட்டு அரங்கில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் சற்று நேரத்தில் தமிழ்நாட்டின் மாபெரும் கல்வி எழுச்சியின் கொண்டாட்டம். சிறப்புரையாற்ற சென்னை வந்த தெலங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டியை விமான நிலையத்தில் வரவேற்றார் அமைச்சர் TRB ராஜா. பாமக சட்டமன்ற குழு தலைவர் பொறுப்பில் இருந்து GK மணியை மாற்றக் கோரி அன்புமணி தரப்பு எம்எல்ஏக்கள் சட்டமன்ற செயலாளரிடம் மனு. GK மணியை நீக்க அன்புமணி தரப்புக்கு அதிகாரம் கிடையாது என ராமதாசுக்கு கூடுதல் பாதுகாப்பு கோரி தலைமைச் செயலாளரிடம் மனு அளித்த அருள் எம்எல்ஏ திட்டவட்டம். பிச்சைக்காரன் என இழிவுபடுத்தியதாக எடப்பாடி பழனிசாமிக்கு செல்வ பெருந்தகை கண்டனம். விளிம்பு நிலை மக்களின் வாழ்க்கையை இழிவுபடுத்துவதாக சாடல். வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் குழந்தை கடத்தல் வழக்கில் இரண்டாவது நபராக விக்கி என்பவரை கைது செய்தது காவல்துறை. பணத்துக்காக கடத்தலில் ஈடுபட்டதாக விசாரணையில் தகவல். ராமநாதபுரத்தில் நாய்க்கடிக்கு சிகிச்சை பெற்று வந்த சிறுவன் ரேபிஸ் பாதிப்பால் உயிரிழப்பு. சிறுவனின் உறவினர்கள் உட்பட 100க்கும் மேற்பட்டோருக்கு ரேபிஸ் தடுப்பூசி செலுத்தி கண்காணிப்பு. வாணியம்பாடி அருகே 1.5 வயது குழந்தை உயிரிழப்பு. ஆரம்ப துணை சுகாதார நிலையத்தில் தடுப்பூசி போட்டதால் தான் இறந்ததாக கூறி உறவினர்கள் போராட்டம். நெல்லை மாவட்டம் ஏர்வாடி அரசு உதவி பெறும் பள்ளியில் மாணவர்களிடையே மோதல். அரிவாள் வெட்டில் படுகாயமடைந்த மாணவனுக்கு மருத்துவமனையில் சிகிச்சை. நீலகிரி, கோயம்புத்தூர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய 5 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. நாளை நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி ஆகிய 4 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை, குழித்துறை உள்ளிட்ட பகுதிகளில் மிதமான மழை. குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே விபத்தில் காயமடைந்தவரை சாலையோரம் வீசிச் சென்ற கொடூரம். படுகாயமடைந்து உயிரிழந்த நிலையில் விபத்தை ஏற்படுத்திய இருவரை தேடும் காவலர்கள். கோவை அருகே சூலூரில் பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை தந்ததாக போக்சோவில் வழக்கு பதிவு. புகாருக்குள்ளான அகாடமி பயிற்சி கராத்தே மாஸ்டர் அருண்குமார் தற்கொலைக்கு முயற்சி. வால்பாறை அருகே எஸ்டேட் தொழிற்சாலைக்குள் புகுந்து தாக்க முயன்ற கரடி குடையை கொண்டு விரட்டி அடித்து உயிர் தப்பிய தொழிலாளர்கள்.
தெலங்கானாவில் எதிர்ப்பை மீறி காதல் திருமணம் செய்த பெண்ணை வீடு புகுந்து கடத்திய பெற்றோர். தடுக்க முயன்ற கணவன் வீட்டார் மீது மிளகாய் பொடி தூவி கடத்திச் செல்லும் அதிர்ச்சி காட்சி. மாணவிக்கு I love you என குறுஞ்செய்தி அனுப்பி தொல்லை. 17 மாணவிகளின் பாலியல் புகாரில் வழக்கு பதிவு செய்யப்பட்ட சாமியார் சைத்தானந்திய நந்தா சரஸ்வதி பற்றி புதிய தகவல். முதல் முறையாக ரயிலிலிருந்து ஏவுகணை ஏவும் முயற்சி வெற்றிகரமாக சோதனை. 2000 கிலோமீட்டர் பயணித்து தாக்கும் அக்னி பிரைம் ஏவுகணை ஏவப்பட்டது. திருப்பதி ஏழுமலையான் கோயில் வருடாந்திர பிரம்மோற்சவத்தின் இரண்டாம் நாள் சின்னசேஷ வாகனத்தில் எழுந்தருளிய மலையப்பர். பார்க்கிங் படத்திற்கான தேசிய விருதை சென்னையில் விஜயகாந்த் நினைவிடத்தில் வைத்து ஆசி பெற்ற நடிகர் MS Bhaskar.
இங்கே வாங்கிங்க.
பிரேமலதாவிடமும் விருதை காண்பித்து வாழ்த்து பெற்றார்.
திரௌபதி முர்மு கிட்ட வாங்குனீங்க, இப்போ உங்க அண்ணி கிட்ட வாங்குறீங்க.
சென்னையில் சவரனுக்கு 720 ரூபாய் சரிந்த ஆபரண தங்கத்தின் விலை. வெள்ளி விலை மாற்றமின்றி கிராம் 150 ரூபாயாக தொடர்கிறது. சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் சற்று நேரத்தில் தமிழ்நாட்டின் மாபெரும் கல்வி எழுச்சியின் கொண்டாட்டம். சிறப்புரையாற்ற சென்னை வந்த தெலங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டியை விமான நிலையத்தில் வரவேற்றார் அமைச்சர் TRB ராஜா. பாமக சட்டமன்ற குழு தலைவர் பொறுப்பில் இருந்து GK மணியை மாற்றக் கோரி அன்புமணி தரப்பு எம்எல்ஏக்கள் சட்டமன்ற செயலாளரிடம் மனு. GK மணியை நீக்க அன்புமணி தரப்புக்கு அதிகாரம் கிடையாது என ராமதாசுக்கு கூடுதல் பாதுகாப்பு கோரி தலைமைச் செயலாளரிடம் மனு அளித்த அருள் எம்எல்ஏ திட்டவட்டம். பிச்சைக்காரன் என இழிவுபடுத்தியதாக எடப்பாடி பழனிசாமிக்கு செல்வ பெருந்தகை கண்டனம். விளிம்பு நிலை மக்களின் வாழ்க்கையை இழிவுபடுத்துவதாக சாடல்.
வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் குழந்தை கடத்தல் வழக்கில் இரண்டாவது நபராக விக்கி என்பவரை கைது செய்தது காவல்துறை. பணத்துக்காக கடத்தலில் ஈடுபட்டதாக விசாரணையில் தகவல். ராமநாதபுரத்தில் நாய்க்கடிக்கு சிகிச்சை பெற்று வந்த சிறுவன் ரேபிஸ் பாதிப்பால் உயிரிழப்பு. சிறுவனின் உறவினர்கள் உட்பட 100க்கும் மேற்பட்டோருக்கு ரேபிஸ் தடுப்பூசி செலுத்தி கண்காணிப்பு. வாணியம்பாடி அருகே 1.5 வயது குழந்தை உயிரிழப்பு. ஆரம்ப துணை சுகாதார நிலையத்தில் தடுப்பூசி போட்டதால் தான் இறந்ததாக கூறி உறவினர்கள் போராட்டம். நெல்லை மாவட்டம் ஏர்வாடி அரசு உதவி பெறும் பள்ளியில் மாணவர்களிடையே மோதல். அரிவாள் வெட்டில் படுகாயமடைந்த மாணவனுக்கு மருத்துவமனையில் சிகிச்சை. நீலகிரி, கோயம்புத்தூர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய 5 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. நாளை நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி ஆகிய 4 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை, குழித்துறை உள்ளிட்ட பகுதிகளில் மிதமான மழை. குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே விபத்தில் காயமடைந்தவரை சாலையோரம் வீசிச் சென்ற கொடூரம். படுகாயமடைந்து உயிரிழந்த நிலையில் விபத்தை ஏற்படுத்திய இருவரை தேடும் காவலர்கள். கோவை அருகே சூலூரில் பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை தந்ததாக போக்சோவில் வழக்கு பதிவு. புகாருக்குள்ளான அகாடமி பயிற்சி கராத்தே மாஸ்டர் அருண்குமார் தற்கொலைக்கு முயற்சி. வால்பாறை அருகே எஸ்டேட் தொழிற்சாலைக்குள் புகுந்து தாக்க முயன்ற கரடி குடையை கொண்டு விரட்டி அடித்து உயிர் தப்பிய தொழிலாளர்கள். தெலங்கானாவில் எதிர்ப்பை மீறி காதல் திருமணம் செய்த பெண்ணை வீடு புகுந்து கடத்திய பெற்றோர். தடுக்க முயன்ற கணவன் வீட்டார் மீது மிளகாய் பொடி தூவி கடத்திச் செல்லும் அதிர்ச்சி காட்சி. மாணவிக்கு I love you என குறுஞ்செய்தி அனுப்பி தொல்லை. 17 மாணவிகளின் பாலியல் புகாரில் வழக்கு பதிவு செய்யப்பட்ட சாமியார் சைத்தானந்திய நந்தா சரஸ்வதி பற்றி புதிய தகவல்.
முதல் முறையாக ரயிலிலிருந்து ஏவுகணை ஏவும் முயற்சி வெற்றிகரமாக சோதனை. 2000 கிலோமீட்டர் பயணித்து தாக்கும் அக்னி பிரைம் ஏவுகணை ஏவப்பட்டது. திருப்பதி ஏழுமலையான் கோயில் வருடாந்திர பிரம்மோற்சவத்தின் இரண்டாம் நாள் சின்னசேஷ வாகனத்தில் எழுந்தருளிய மலையப்பர். பார்க்கிங் படத்திற்கான தேசிய விருதை சென்னையில் விஜயகாந்த் நினைவிடத்தில் வைத்து ஆசி பெற்ற நடிகர் MS Bhaskar.
இங்கே வாங்கிங்க.
பிரேமலதாவிடமும் விருதை காண்பித்து வாழ்த்து பெற்றார்.
திரௌபதி முர்மு கிட்ட வாங்குனீங்க, இப்போ அண்ணி கிட்ட வாங்குறீங்க.
சென்னையில் சவரனுக்கு 720 ரூபாய் சரிந்த ஆபரண தங்கத்தின் விலை. வெள்ளி விலை மாற்றமின்றி கிராம் 150 ரூபாயாக தொடர்கிறது.